நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது மகாபெரிவா வந்துட்டு நமக்கு வந்துட்டு எளிமையான பரிகாரங்கள், எளிமையான வழிபாடுகள் அதெல்லாம் வந்துட்டு நம்ம ஆரோக்கியத்துக்கும் சரி, செல்வ வளத்துக்கும் சரி, மனசு நிம்மதிக்கும் சரி, ஆரோக்கியத்து எல்லாத்துக்குமே ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார். இது மறுக்க முடியாத ஒரு உண்மை இல்லையா? அப்படி வந்துட்டு பகவான் நாமாவை எந்தெந்த நாமாவை ரொம்ப ஈஸியாக நமக்கு சொன்னால் நல்லது கிடைக்கும், அதாவது பண்ணின பாவம் போய் புண்ணியம் கிடைக்கும், அந்த மாதிரி நாமாக்கள் எல்லாம் ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துருக்கார் அவர். ஒருத்தர் வந்துட்டு காஞ்சிபுரத்தில் முகாமிட்டு இருந்த பொழுது வரிசையாக நிறைய பேர் நின்றுட்டுருக்கா அவரை பார்த்து தரிசனம் வாங்குறதுக்காக, ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாமேன்னுட்டு. அப்போ வந்துட்டு ஒரு ஒருத்தர்கிட்ட வந்துட்டு பயங்கர ஒரு இது இருக்குது, மனசுலேயும் பயங்கர ஒரு சலனம், மூஞ்சியில் வந்துட்டு நிற நிறைய கேள்விக்குறிகள், ஏகப்பட்ட பிரச்சனையில் இந்த தாங்கின்னு இருக்க மாதிரி ஒரு முகம், ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கார் அவர். அவர் அடுத்து வர வர இன்னும் நம்ம கிட்ட வரலையே, இன்னும் நம்ம பகவானை பார்க்கலையே, இன்னும் நம்ம பெரியவாளை பார்க்கலையே, பார்த்துருந்தா நம்ம உடனே ஏதாவது சொல்லிட்டு வர இதுக்கு நமக்கு பிரச்சனைக்கு பிறக்க விடு விடிவு காலம் பிறந்துடாதான் நான் அவரை பார்த்து, இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு கேள்விகள் அவருடைய மனசில் இருந்துக்கிட்டே இருக்கு. அப்போ வந்துட்டு அவர்கிட்ட வந்துடுறார். வந்ததுக்கப்புறமா அவர் நமஸ்காரம் பண்ணிட்டு அவர் மூஞ்சி மட்டும்தான் பார்க்குறார். என்ன பிரச்சனை தலைக்கு மேலே போயின்னு இருக்கோ அப்படின்னு கேட்குறார் அவர். ஆமாம் பெரியவா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, உயிரை மாய்ச்சிடலாமான்னு நான் போயிட்டேன் ஒரு வாட்டி, அந்த அளவுக்கு எனக்கு நிறையா பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒன்றும் இல்லை, சத்த நாழி இந்த பக்கத்தில் அந்த இடத்த காமிச்சு அங்கே போய் உக்காந்துக்கோ, உக்காந்துட்டு ராமா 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 ராமான்னு சொல்லின்று நான் கூப்பிடுறேன், அப்போ நீ வா அப்படின்னு சொன்னார். பெரியவா சொன்னால் அதுக்கு மறுப்பு சொல்ல முடியுமா நம்ம? சரி பெரியவா அப்படின்னு ரொம்ப அழகாக வாயில் கையை வச்சுக்கிட்டு பேசாமல் டக்குன்னு நகர்ந்து போயிட்டார். அந்த பக்கமாக போய் அந்த இடத்துலயே அவர் சொன்ன காமிச்ச கையை காமிச்ச இடத்துல போய் அழகாக உட்காந்துட்டு ராமா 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 ராமான்னு ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுட்டு ஒரு ஒரு இவரை அமிச்சு அவனை கூட்டின்னு வாங்கோ அவரை அப்படின்னு சொல்கிறார். உடனே உங்களை பெரியவா வர சொல்கிறா அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே அவர் அங்கே போகிறார். போன உடனே அவர்கிட்ட போய் நின்றுண்டு வந்துட்டேன் பெரியவா அப்படின்னு சொல்லி கேக் சொல்கிறார். சொன்ன உடனே சரி ராமா ராமான்னு சொன்னையா, நான் சொன்ன மாதிரி சொன்னேன் பெரியவா, எப்படி இருந்த, நன்னா இருந்ததா கேட்குறார். மனசு திவ்யமாக இருந்தது பெரியவா, சந்தோஷமாக இருந்தது. அதாவது நம்ம என்னோட கவலையெல்லாம் தீர்ந்த மாதிரி ஒரு சந்தோஷம் எனக்கு இருந்தது பெரியவா. ஆ உன்னோட எல்லா பிரச்சனைக்குமே இந்த ராம ராமாங்கிற ஒரு வார்த்தை போகிறோம் நோக்கு, இதை டெய்லி நீ சொல்லு, திவசம் சொல்லிக்கிட்டாரு, நோக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், போயிட்டு வா அப்படின்னு சொல்லிடுறார். வேற ஒன்றுமே பேசலை, உனக்கு என்ன பிரச்சனை எது என்ன ஒன்றுமே கேட்கலை. ராம ராமான்னு சொல்லுன்னார். அவர் போய் சொல்லிட்டு வந்தார். இப்போ எப்படி இருக்கு? நன்னா இல்லை பிரிவா, நன்னா இருக்கேன், மனசு திருப்தியாக இருக்குன்னு சொன்ன உடனே இதை முதல்ல சொல்லுன்னு சொல்லி அமுச்சு விட்டுறார். ஸோ இந்த ராம நாமாக்கு அப்பேற்பட்ட பலன் உண்டு. எல்லாமே நாமாக்கள் சொன்னால் புண்ணியம் உண்டு. ஆனால் ராம நாமாவை சொல்லின்னு இருந்தாக்க பண்ணின பாவம் எல்லாம் போய் அந்த ஜென்மத்து புண்ணியமே வர ஆரம்பிச்சிடும். போன ஜென்மத்து பாவம் நீங்கி இந்த ஜென்மத்தை புண்ணியம் சேருமா. இந்த மாதிரி எல்லா நாமாக்களுக்கும் சக்தி இருக்குமா அப்படிங்கிறது தெரியாது. பட் ராமநாமாவை பொறுத்த வரைக்கும் போன ஜென்மத்து பாவம் தான் நம்ம இப்போ அனுபவி அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுவா இல்லையா எல்லாரும். அதே மாதிரி போன ஜென்மத்து பாவமே குறைய ஆரம்பிக்கும் அப்படின்னாக்க இந்த ராமநாமாக்கு எத்தனை ஒரு இதுன்னு பார்த்தாளா, சக்தின்னு பார்த்தாளா. நீங்கள் ராமநாமாவை நம்ம சொன்னாக்க ஆஞ்சநேயர் அங்கே வந்து ரொம்ப அழகாக உட்காந்துடுவார் சந்தோஷமாக. ஆஞ்சநேயர் அங்கே வந்தாக்க சிவபெருமான் அங்கே வந்துடுவார். சிவபெருமான் அங்கே வந்தாக்க பார்வதி தேவி ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்து உட்காந்துருவார். பார்வதி தேவி அங்கே வந்தாச்சுனாக்கா முருகப்பெருமான் வந்துடுவார். முருகப்பெருமானும் விநாயகரும் வந்துடுவார்னா மகாலட்சுமி தானாக அந்த இடத்துக்கு வந்துடுவோம். ஸோ இத்தனை தெய்வங்களும் ஒரு இடத்துல இருந்தால் அந்த தெய்வத்து அந்த இடத்துல குறை வருமா? ஆரோக்கிய குறை வராது, ஐஸ்வர்ய குறை வராது, சந்தோஷத்தில் குறை வராது, வேற எந்த கெடுதலுமே நடக்காது. ஸோ இந்த ஒரு ராம நாமாக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. இந்த ராமநாமா சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ஒரு ஸ்லோகம் ஒன்று இருக்குது சுந்தரகாண்டத்தில், அதை மட்டும் நான் சொல்கிறேன். அதை நீங்கள் டெய்லி சொல்லி பாருங்களேன், ரொம்ப விசேஷம். நம்ம கஷ்டம் அத்தனையும் போய் ஆத்துக்காரரும் மனைவி சொல்லுவா பார்த்தா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், அவளுக்குரிய பிரச்சனையெல்லாம் கண்டிப்பான முறையில் நீங்கும். இப்போ நீங்கள் அந்த ஸ்லோகத்தை நீங்கள் பாருங்க. ஸ்ரீராமம் ரகுகுல தினகம் சிவதனு சாக்ரீஹத சீதாஹஸ்தகரம் அங்குல்யாபரண சோபிதம் சூடாமணி தர்ஷனஹரம் ஆஞ்சநேயமாஸ்ரேயம் வைதேகி மனோகரம் வானர சைன்ய சேவிதம் சர்வமங்கள காரியா அனுகூலம் சததம் ஸ்ரீராமச்சந்திரம் பாலயமாம். ஸ்ரீராம ராம ராமா ஜெய ஜெய ராமா. இந்த ஒன்று தான். இதை நீங்கள் டெய்லி சொல்லுங்கோனே, கண்டிப்பான முறையில் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே நடக்கும். ஸ்ரீராம்.